கோர விபத்தில் சிக்கிய மக்களுக்கு மருத்துவ உதவி அளிப்பதற்காக கும்மிடிப்பூண்டி வட்டார மருத்துவராக இருந்த மனிதநேய மருத்துவர் இரா கோவிந்தராஜன் சில மாதங்களுக்கு முன் ஒரிசாவில் மூன்று ரயில்கள் மோதிக்கொண்ட கோர விபத்தில் சிக்கிய மக்களுக்கு மருத்துவ உதவி அளிப்பதற்காக கும்மிடிப்பூண்டி வட்டார மருத்துவராக இருந்த டாக்டர் கோவிந்தராஜன் தன்னார்வலராக ஒரிசா சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவியுடன் சிபிஆர் சிகிச்சை அளித்து இருபதுக்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றிய செய்தி வட இந்திய ஊடகத்தின் வாயிலாக தெரிய வந்த பிறகுதான் இவரின் நெடுநாளைய செயல்கள் வெளிச்சத்திற்கு வர தொடங்கியது. கொரோனா காலத்தில் ஆந்திர தமிழக நான்கு எல்லைகளில் இரவு பகல் பாராமல் தன் நேரடி களச் செயல்பாடுகளின் மூலம் எல்லைகளை காத்து நின்ற ராணுவ வீரர். கொரோனா காலத்தில் காப்பாற்றவே முடியாதென்று ஹரியானாவில் கைவிடப்பட்ட நோயாளியை பெற்றோர்களின் மனக்குமுறலை போக்கும் விதமாக பல சிரமங்களுக்கு பிறகு அவரை அழைத்து வந்து காப்பாற்றிய கருணையுள்ளம் கொண்ட திறமையான மருத்துவர். இவரால் சரியான நேரத்தில் காப்பாற்றப்பட்ட கர்ப்பிணிகளும் இவரது கரங்களால் பிரசவித்த குழந்தைகளும் ஏராளம். சாலையில் ஆதரவற்று திரிந்து கொண்டிருந்த பல மனநோயாளிகளை தன் சொந்த முயற்சியின் வாயிலாக மருத்துவமனையில் சேர்த்து குணப்படுத்திய மனிதநேய மருத்துவர். இவரை பற்றி சொல்ல நினைத்தால் எதை சொல்வது? தன் அமைதியான செயல்களின் மூலம் இவரால் பயனடைந்தவர்களும் உயிர் பிழைத்தவர்களும் ஏராளம். வட்டார மருத்துவரை அலுவலகத்தில் கூட அவ்வளவு எளிதில் பார்த்தறியாத பகுதி மக்களுக்கும் சாமானியருக்கும் பக்கத்திலிருந்து மருத்துவம் பார்த்த மக்களின் மருத்துவர். பகட்டு உடையும் பச்சை நிற பேனாவும் குளிர்சாதன அறையும் காரும் மாத சம்பளமும் என்று தன் அதிகாரத்தை மட்டும் செலுத்தி வலம் வரும் பல மருத்துவ அதிகாரிகளின் மத்தியில் தன் அதிகாரத்தை இறைவன் தந்த வரமாக ஏற்றுக்கொண்டு தன் தன்னலமற்ற சேவைகள் மூலம் ஏழை எளிய மக்களின் மகிழ்ச்சிக்கு வித்திட்டுக் கொண்டு ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் முன் உதாரணமாக விளங்குபவர். முப்பத்தி ஒன்பது வயதை நெருங்கும் இவரின் முகத் தோற்றமே அவரை பற்றி புரியாதவர்களுக்கும் புரிய வைக்கும். தனது ஒவ்வொரு செயலிலும் மனித நேயத்தை மனதில் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கும் மனிதநேய மருத்துவர் டாக்டர் இரா கோவிந்தராஜன் அவர்களுக்கு மண்ணின் மைந்தர் விருதினை வழங்கி கௌரவிப்பதில் காந்தி உலக மையம் பெரும் மகிழ்வு கொள்கிறது.